ஹாய், ரீசெண்டாக வந்து நானும் என் பையன் ஹஸ்பண்ட்லாம் வந்து ஒரு ரிசப்ஷனுக்காக போயிருந்தோம். அது என்ன ரிசப்ஷன் ஹால் பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்கு மேரேஜ் ஆன ஹாலே தான். அங்கே உள்ள என்ட்ரி ஆகும்போதே வந்து ரொம்ப வந்து மெமரிஸ் வந்து இருந்தது. ஏன்னா ஒரு சிக்ஸ் இயர்ஸ் கழிச்சு வந்து நாங்கள் அங்கே போகிறதுனால மேலே போயிட்டு என்னோட ஹஸ்பண்ட் தான் வந்து எல்லாமே என் பையன்கிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாரு. இங்கே தான் நானும் அம்மாவும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம், இங்கே தான் நடந்தோம், இங்கே தான் எல்லாருமே டான்ஸ் ஆடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மெமரிஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தோம் என் பையன்கிட்ட. அதுக்கப்புறம் டைனிங் ஹால்லையும் அதே மாதிரி மெமரிஸ்லாம் நிறையவே இருந்தது. ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து photos எடுத்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது நம்மளோட வாழ்க்கையில ஃபோட்டோ வந்து எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்த விஷயத்த வந்து ரீகலெக்ட் பண்ணி பார்க்குறது வந்து அந்த photos தான். இப்போ நீங்கள் ஃபோட்டோ எடுத்துட்டு சிக்ஸ் இயர்ஸ் கழிச்சு பார்த்தாலும் அது ஒரு மெமரியாக தான் இருக்கும். அது நல்லதாகவும் இருக்கட்டும், கெட்டதாகவும் இருக்கும். photos தர இம்பார்ட்டன்ட் வந்து ரொம்பவே பெருசு. இது நீங்கள் உண்மை நினச்சிங்கன்னா என்னோடய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. பாய், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.